Delta seven நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போகிறது Kuttram Purinthavan Tamil web series. Sony லிவ்ல அவைலபிளாக இருக்குது. வெப்சீரிஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மொத்தமாக ஏழு எபிசோடு, ஒவ்வொரு எபிசோடும் நாற்பது மினிட்ஸு டியூரேஷன் தான். ஒரு மீடியம் சைஸ் வெப்சீரிஸ் தான். இந்த சீரீஸில் பசுபதி மற்றும் விதார்த் நடிச்சிருக்காங்க. ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் சீரீஸ் தான். மலையாளம், தெலுங்கு, ஹிந்தின்னு எல்லா லாங்குவேஜ்லேயும் அவைலபிளாக இருக்குது. இந்த சீரீஸோட கதையை பற்றி பார்த்தோம்னா, ஒரு கொலை, அதை தொடர்ந்து ஒரு சிறுமி, ஒரு கேர்ள் மிஸ்ஸிங் கேஸு. பசுபதி ஒரு அரசு மருத்துவமனையில் மருந்தாளுநராக வேலை பார்க்குறாரு. தன்னோட மனைவி மற்றும் பேரனோட வீட்டில் வாழ்ந்துட்டு இருப்பார். இவரோட பேரனுக்கு சில மெடிக்கல் இஷ்யூஸ் இருக்கும். அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. மருத்துவ செலவு எக்கச்சக்கமாக ஆகுது. ஆப்ரேஷனுக்கு பெரும் தொகை தேவைப்படுது. அவங்க ஊரில் ஒரு திருவிழா, அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றாரு. எதுக்கு வந்து ஒரு ஆள் ஃபுல் போதையில் போயிட்டு இருக்காரு. பசுபதி வீட்டுக்கு வந்து தன் பேரனுக்கு மருந்து கொடுத்து சாப்பிட வச்சு தூங்க வைக்கிறாரு. அப்போ ஒருத்தர் வந்து கதவை தட்டுறாரு. கதவை தட்டி ஒரு ப ஒரே பதட்டமாக, என் பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரில பாருங்க, அவர் மாதிரி மயக்கம் போட்டு கிடக்குறா, யாரோ ரேப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் சீக்கிரம் பாருங்கன்னு ஒரே ப்ளீடிங்காக இருக்குன்னு ரத்தம் வருதுன்னு சொல்கிறாரு. இவர் பசுபதி வந்து டாக்டர் கிடையாது, கம்பவுண்டர் மாதிரி மருந்தாளுநர் டேப்லெட் கொடுக்குறாரு. அந்த மாதிரி மருந்து எல்லாம் கொடுக்குறாரு. இவர் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்களை அவருக்கு தெரிஞ்ச வரைக்கும் மெடிசன் கொடுப்பாரு. மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுறவர். அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்தவர் பக்கத்து வீட்டுக்காரு. ஸோ அவர் வந்து குழந்தைய கொடுத்து பாருங்கன்னு பதட்டமாக சொல்லும்போது இவர் பசுபதி வந்து இல்லை, இது நான் பார்க்கக்கூடாது, டாக்டர் டாக்டர்கிட்ட போங்கன்னு சொல்கிறாரு. கால் வரைக்கும் ரத்தம் வர வடியுது. எப்போ இதுக்காக இது வந்து லேஸ் கேஸு, நான் பார்த்தா பெரிய ப்ராப்ளம் வரும், நீ ஏதாவது ஆட்டோவை கூப்பிடுன்னு சொல்ல அவர் ஆட்டோ கூப்பிட போகிறாப்புல. ஆட்டோ கூப்பிட போனவர் கீழே விழ விழுந்து கிடக்கிறாரு, மயங்கி கிடக்கிறாரு. பசுபதிக்கு ஒன்றும் புரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதே பில்டிங்கை சேர்ந்த சின்ன பொண்ணு மர்மமான முறையில் காணாமல் போகிறாங்க. அந்த அதே நேரத்தில் அவரோட அப்பாவும் மர்மமான மர்மமான முறையில் இறந்து கிடக்கிறாரு. ஸோ இந்த விஷயங்களுக்கு விஷயங்களுக்கு காரணம் யார்? பசுபதிக்கு இந்த விஷயங்களுக்கும் சம்பந்தம் இருக்கா? உண்மையிலேயே இதுக்கு பின்னாடி இருக்கிறது யார்? அதை எப்படி போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க? அந்த போலீஸ் டீமில் விதார்த் ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு டிரைவராக இருக்காப்புல. இதுக்கப்புறம் என்னாச்சு, எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறது தான் இந்த வெப்சீரிஸ் சீரீஸோட மொத்த கதையை.
இந்த சீரீஸை ஒரு ப்ராப்பரான கிரைம் மிஸ்ட்ரி சீரீஸாக எடுத்திருக்காங்க. இதில் போலீஸாக வரக்கூடிய விதார்த் வந்து ஒரு கான்ஸ்டபுள் தான். இவர் வந்து ஒரு பெரிய போலீஸ் ஆஃபீஸருக்கு கார் டிரைவராக இருக்கார். அந்த கார் டிரைவரில் இருந்து எப்படியாவது மூவ் ஆன் பண்ணி கேஸ்லாம் எடுத்து விசாரிக்கிற மாதிரி ஒரு ஆசையெல்லாம் விதார்த்துக்கு இருக்குது. இந்த கேஸில் இவரோட பங்கு என்ன, காணாமல் போன அந்த பொண்ணோட நிலை என்ன அப்படிங்கிறது தான் மீதி கதை. ஒவ்வொரு எபிசோடுமே ரொம்ப விறுவிறுப்பாக கொண்டு போயிருக்காங்க. ஒவ்வொரு எபிசோடு முடிவிலையும் ட்விஸ்ட் அண்ட் டர்ன் அடுத்த எபிசோடை பார்க்கறதுக்கான ஆர்வத்தை தூண்டுகிற வகையில் முடிச்சிருக்காங்க. மெயின் லீடுனா அது கண்டிப்பாக பசுபதியும் விதார்த்தும் தான். ரெண்டு பேருமே போட்டி போட்டு நடித்த மாதிரி இருக்குது. பசுபதியோட நடிப்பை நம்ம சொல்லவே வேணாம். எந்த படமாக இருந்தாலும் தன்னோட முத்திரையை அழுத்தமாக பதிச்சிடுவார். இந்த படத்துலையும் பிரமாதமான ஒரு ஆக்டிங் தான், வேற லெவலில் பண்ணியிருக்காரு பசுபதி. விதார்த்து பசுபதி அவங்க ரெண்டு பேரோட நான் லீனியர், அவங்களுக்கு உண்டான பேக் ஸ்டோரி, அவங்க சுச்சுவேஷன் சூழ்நிலை என்ன, என்னென்னலாம் பண்ண வைக்கிது, அதுக்காக போர்ட்ரேட் பண்ணப்பட்ட காட்சிகள் செமையாக எடுத்திருக்காங்க. அதாவது பசுபதி அரசு மருத்துவமனையில் மருந்தாளுநராக பணிபுரிகிறாரு. தனது மனைவி மற்றும் பேரனுடன் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து வர்றாரு. அதோ அந்த அத்தோடு ஊரில் கஷ்டப்படும் சிலருக்கு அவ்வப்போது மருத்துவ உதவிகளையும் செய்து வருபவர். திருவிழா நேரத்தில் அவரது குடியிருப்பில் அருகில் வசிக்கும் சல்மான் எனும் நபர் தலையில் காயத்துடன் இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடப்பது பெரிய பரபரப்பை ஏற்படுத்துது. அப்புறம் அவரின் பன்னெண்டு வயது மகள் மெர்சி காணாமல் போவதும் இந்த வழக்கை இந்த வழக்கை விசாரிக்க காவல்துறை வருவதற்குமான காரணமாகிறது. சல்மானை கொன்றது யார், சிறுமி மெர்சிக்கு என்ன நடந்தது என்கிற அடுக்கடுக்கான கேள்விகளுக்கு ட்விஸ்டுக்கு மேல் ட்விஸ்ட் வைத்து கதை சொல்லுகிறது இந்த குற்றம் புரிந்தவன் வெப் சீரிஸு. பசுபதி தான் சீரீஸை தன் தோளில் தூக்கி சுமக்கிறாரு. விதார்த்துக்கு ஆரம்பத்தில் பெருசாக ஏதும் முக்கியத்துவம் இல்லாத மாதிரி தெரிஞ்சாலும் கடைசி மூணு எபிசோடுகள் பின்னி படல் எடுக்கிறாரு. முதல் எபிசோடுலேயே நேரடியாக கதைக்கு வரும் திரைக்கதை அடுத்தடுத்து ட்விஸ்ட்டுகளை அடுக்கி ஆச்சரியப்பட வைக்குது. மூணு நாலாவது எபிசோடுகள் கொஞ்சம் சர்க்கிள் தான். ஒரே இடத்தில் ஒரே விஷயத்தை நமக்கு கடத்த அங்கேயே சுற்றுவது கொஞ்சம் போர் அடிக்குது. அஞ்சாவது எபிசோடில் மீண்டும் வேகம் எடுக்குது கதை. அதன் பிறகு வருவதெல்லாம் யாரும் யூகிக்கவே முடியாத ட்விஸ்டாக தான் இருக்குது கதை. கடைசி வரை கொண்டு போயிருக்காங்க அந்த ட்விஸ்ட் அண்ட் டர்னோட.
ரைட்டிங்கில் சூப்பராக செமையாக பண்ணியிருக்காங்க. சோனி லைவ் சோனி லிவ்வில் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்று முதல் அவைலபிளாக இருக்குது. குறி குறிப்பாக நம்மையே இதுவா அதுவான்னு போட்டு குழப்பி அடிக்க வைத்து அதற்கு நேர் எதிராக வேற ஒன்றை வச்சது தான் சீரீஸுக்கு ப்ளஸ்ஸு. ஆறாவது ஏழாவது எபிசோட்லாம் ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டை அடுக்கி வச்சுருக்காங்க. அடடா என யோசிக்க வைக்கும் திரைக்கதை. லட்சுமி பிரியா பசுபதியோட மனைவி உட்பட எல்லோரும் அந்த கேரக்டருக்கு கச்சிதமாக பொருந்திருக்கிறார்கள். இயக்குனர் செல்வமணி முனியப்பன் திரைக்கதை ரைட்டிங்கில் நம்மையே கட்டி போட்டிருக்காரு. மற்ற கேரக்டர்களை இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக கொடுத்துருக்கலாம். பெரும்பாலும் பசுபதியை மட்டுமே சுற்றுகிறது கதை. மற்ற பக்கமும் கொஞ்சம் விரிஞ்சிருக்கலாம். விதார்த்து லட்சுமி பிரியாவுக்கு இன்னும் முக்கியத்துவம் கொடுத்துருக்கலாம். மற்றபடி பெருசாக எந்த குறையும் இல்லாத ஒரு சீரீஸாக இந்த குற்றம் புரிந்தவன் சீரீஸ் இருக்கு. த்ரில்லர் ரசிகர்களுக்கு இது நல்ல விருந்து தான். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டெல்டா செவன் நண்பர்களுக்கு நன்றி, நன்றிகள் பல பல.